அனைவருக்கும் முதலுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அகல்விளக்கு என்கின்ற இந்த திட்டத்தினுடைய துவக்க விழாவில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இணை இயக்குனர் முனைவர் வைகுமார் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு திருமதி அருணா ஐஏஎஸ் மேடம் அவர்களே, மாநில திட்ட இயக்குனர் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி டாக்டர் ஆர்த்தி ஐஏஎஸ் மேடம் அவர்களே, எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் மெய்யநாதன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே வருகை தந்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் சார் அவர்களே, பேரூராட்சியுடைய தலைவர் அண்ணன் சிவகுமார் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற இணை இயக்குனர் ராமகிருஷ்ணன் சார் உள்ளிட்ட குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய விழா பேருரையாற்ற கையேடுகளை வெளியிட்டு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த இயக்கத்தினுடைய மூத்த அமைச்சராக பார்க்கக்கூடிய, தொடர்ந்து தனக்கு வழங்கப்படுகின்ற பொறுப்புகள் எல்லாம் முத்தாய்ப்பாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களை எங்களுடைய துறையின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், குறிப்பாக என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும், பெற்றோர்களுக்கும், எஸ்எம்சி உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊரோரால் உற்ற பின் ஒழுகாமை இவ்விரண்டின் ஆறென்பர் ஆய்ந்தவர் கோல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, இடையூறு வருவதற்கு முன்பே அதனை நீக்கிட முனைவது, மீறி வந்துவிடுமேயானால் மனம் தளராது இருப்பது ஆகிய இரண்டு வழிகளுமே அறிவுடையோர் கொள்கையாம் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வை பற்றி இங்கே எனக்கு முன்பு உரையாற்றியிருக்கிற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களும் எங்களுடைய ஒருங்கிணைந்த பள்ளியினுடைய திட்ட இயக்குநரும் விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள்.
கூடுதலாக உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இன்றைக்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அண்ணன் மெய்யநாதன் அவர்களும் அதை பற்றி இங்கே உரையாற்றியிருக்கிறார். இதை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற சகோதரர் சிகரம் சதீஷ் பேசும் பொழுது, ஏன் கீரமங்கலத்திலே இதற்கான நிகழ்வை நாம் தொடங்கியிருக்கின்றோம், இது இதெல்லாம் காரணமாக இருக்குமோ என்றெல்லாம் அவர் இங்கே எடுத்து சொன்னார். உண்மைதான். ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் போய் சேர்கின்ற ஒரு திட்டத்தை பொதுவாக எந்த துறையாக இருந்தாலும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், சென்னையில் தலைநகரத்தில் அதை நடத்துவார்கள், அல்லது Trichy யிலேயோ அல்லது கோயம்புத்தூரிலோ அல்லது மதுரை போன்ற ஒரு மிகப்பெரிய பழம் வாய்ந்த ஒரு மாநகராட்சி பகுதியிலே அதை நடத்துவது வழக்கம். ஆனால் நான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரிடம் நான் சொன்னேன், இது பற்றி அகல்விளக்கு என்கின்ற ஒரு திட்டத்தை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு பணிகள் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் அதற்கு வருகை தந்து அதை நீங்கள் சொல்லுகின்ற சென்னையிலோ Trichy யிலேயோ அல்லது கோயம்புத்தூர் மதுரையிலோ நாம் நடத்திவிடலாம் என்று அவர் சொன்ன பொழுது, அவர் மனதில் எதை வைத்து சொன்னார் என்று ஆரம்பத்தில் எனக்கு புரியவில்லை. அவர் சொன்னார், இந்த திட்டத்தை நீ ஆரம்பிக்க வேண்டிய மாவட்டம் தமிழ்நாட்டில் ஒன்று ஒன்று என்றால் அது புதுக்கோட்டை மாவட்டமாகத்தான் இருக்க வேண்டும். காரணம், நாட்டினுடைய முதல் மருத்துவராக இருந்த முத்துலட்சுமி அம்மையாரை நமக்கு வழங்கிய மாவட்டம் அந்த மாவட்டம் என்று அவர் சொன்ன பொழுது அவருக்கு நன்றி தெரிவித்து இன்றைக்கு அவருடைய வழிகாட்டுதலின்படி திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார் என்று சொன்னாலும் அதை எங்கே நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்பதை சொன்ன நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்களுக்கு இந்த மண்ணின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவிகள் இன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் இன்னைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இந்த ஃபோன் இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஃபோன் வச்சு ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. குனிஞ்ச தலை நிமிராது, குனிஞ்சு அந்த ஃபோனை பார்த்து தான் வீட்டுக்கு யார் வரா யார் போறான்னு கூட பார்க்கறது கிடையாது. அந்த அடிக்ஷன் நம்மள அறியாமல் வந்துருச்சு. அதனால தான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் நம்முடைய ஆர்த்தி மேடம்லாம் பேசும்பொழுது இந்த சைபர் புல்லிங்னா என்ன, சைபர் ஸ்டாக்கிங்னா நம்ம பத்தி என்ன சொல்லுது, சைபர் குரூமிங்னா என்ன சொல்லுது, பிக்சர் மார்பிங்னா என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் இன்னைக்கு இந்த புத்தகத்தில் நம்ம முழுமையாக இந்த அகல்விளக்கு ரொம்ப ஒரு கம்மியான பக்கங்கள் தான் இருக்கின்றது. சரிங்க, ஒரு முறை நீங்கள் படிச்சிட்டீங்கன்னா இந்த வருமுன் காப்பதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது. இங்க வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் மட்டுமல்ல, பல்வேறு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்கள் வீட்டு பிள்ளைங்களா இருந்தாலும், ஊர் பொதுமக்கள் சார்ந்திருக்கின்ற பிள்ளை, ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நம்மளுடைய பிள்ளைகளாக இருந்து சேர்த்தே நான் சொல்றேன், பெண் பிள்ளைகள் என்று வரும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டாயம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அடிக்கடி சொல்றது ஒன்னே ஒன்று தான், நம்மளுடைய வீட்டில் இருக்கின்ற நம்முடைய ரூம், நமக்கான பர்சனலாக ப்ரைவசியாக இருக்கக்கூடிய ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூமை தவிர்த்து நீங்கள் வேறு எங்கே போனாலும் ஏதோ ஒரு இடத்தில் யாரோ நம்மளை கண்காணிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம வந்தாகிவிட்டோம். ஆக நம்ம ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். டெக்னாலஜி அப்படின்னு வரும்போது சில நேரத்தில் வரமாகவும் இருக்கின்றது, சில நேரத்தில் நமக்கு சாபமாகவும் இருக்கின்றது. பெண் பிள்ளைகளுக்கு அது தெரியாது. சில நேரத்தில் ஏதோ மெசேஜ் வந்துச்சுங்க, ஏதோ லிங்க்னு சொன்னாங்க, நான் அமுக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அல்லது யாரோ ஒருத்தங்க மெசேஜ் அனுப்பிச்சாங்க, ரொம்ப அக்கறையோடு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, நான் திருப்பி அனுப்பிச்சேன், அதுலேயும் தொடர்ந்து அவர் கூட நான் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை பற்றி என்ன அறியாமல் நான் அடிக்ட் ஆகிட்டேன் அந்த பர்சனோட. அங்கே பேசக்கூடியவர் ஆடவரா பெண்ணா யாருன்னே எங்களுக்கு தெரியாது, ஆனால் ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க, எங்களுக்கு அவங்ககிட்ட பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க கூட மெசேஜ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்களை அறியாமல் ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர்களையும் மறந்து போய் நாம் ஏதோ ஒரு உலகத்துக்கு, ஒரு கனவு உலகத்துக்கு நம்ம நம்ம உள்ள தள்ளிடும். அது இந்த செல்வ பிள்ளை என்று புவியில் பெண்கள் சிறுநிலைக்கு இடமில்லை என்று சொல்லி விழித்து கொண்டார் பெண்கள் என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார். அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்கள்னா ரொம்ப அழகானவங்க, ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப மென்மையானவங்க, இப்படி சொல்லி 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 அவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடும் இந்த சமுதாயம். நம்மை பொறுத்தவரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையா இருக்கிறோமோ அதுதான் நமக்கா நமக்கான பாதுகாப்பு கேடயம். அதை நீங்க மறந்துடக்கூடாது. யாராச்சும் அன்பொழுகா பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு மயங்கிடக்கூடாது. இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். நீங்க இந்த விளையாட்டை நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க, உங்களுடைய பேர் இதில் செலக்ட் ஆயிருக்கு, உடைய அந்த லிங்குக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும், ஒரு லட்ச ரூபா கிடைக்கும், பத்து லட்ச ரூபா கிடைக்கும்லாம் மெசேஜ் ஒரு சம்பந்தமே இல்லாம. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் மட்டும் பெரியவங்க முதற்கொண்டு எல்லாருமே போய் மாட்டிக்கிறது ஒரு ஆசை. உழைச்சாதான் கூலிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஃபோனில் ஏதோ மெசேஜ் வந்துச்சு, எவனோ ஜெயிச்சதுக்கு நமக்கு பரிசு கொடுக்க போறாங்க, லிங்க்ல அமுக்குனீங்கன்னா நீங்கள் முடிஞ்சுச்சு, நீங்கள் போய் மாட்டிக்குவீங்க. உங்களை டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணலாம் என்று சொன்னால் புத்தகத்தை வாசிங்க. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், வாசிக்கலாம் வாங்கன்னு புத்தகம் தான் சொல்லும், வாசிக்கலாம் அப்படிங்கிறது மொபைல் ஃபோன் சொல்லும், போய் சிக்கிக்காதீங்க. ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற பெண்கள் படிப்பு அவசியம், அகாடமிக் ஸ்டடிஸ் இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் நம்மை அறியாமல் இந்த மொபைல் ஃபோனை பார்க்குறது, இந்த ரீல்ஸ் தான் நான் பார்த்தேங்கிறது, இந்த மெசேஜுக்கு ஏதோ நான் விளையாட்டுத்தனமாக நான் ரிப்ளை பண்ணேன் அப்படிங்கிறத தயவுசெய்து செஞ்சிடாதீங்கள். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இங்கே சதீஷ் சொன்ன மாதிரி தான், எனக்கு ரெண்டுமே பையன்தான், எனக்கு பொம்பளை பிள்ளையே இல்லை. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக வந்ததுக்கு பிறகு நான் மகிழ்ச்சியோடு பெருமையோடு என்னுடைய மனைவிட்ட சொன்னது, கவலைப்படாத, இனிமேட்டு tamilnadu டில் படிக்கக்கூடிய அத்தனை பொம்பளை பிள்ளையும் நம்ம பிள்ளை தான் என்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்லும்பொழுது அதை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு என்பதற்காக நான் சொல்றேன்.
படிங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி சமூகம் சார்ந்து மன ரீதியாக உடல் ரீதியாக சமூகம் சார்ந்து ஒரு இடையூறு வருது என்று சொன்னா நாம் எப்படி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சரி, நான் தெரியாதனா போய் நான் மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு என்னுடைய போட்டோங்கிறது என்னுடைய வாட்ஸ்அப்பில் டிபியில் இருக்கு, அதுலேருந்து யாரோ எடுத்துட்டான். அல்லது சோசியல் மீடியாவில் என் ஃபோட்டோவை நான் போட்டிருந்தேன், நான் அதில் இருக்க என்னோட முகத்தை மட்டும் எடுத்து மிகவும் அசிங்கமான ஒரு புகைப்படத்தோடு என்னை சேர்த்து வச்சுட்டாங்க, எனக்கு மானமே போச்சு, ஐயோ என்னால் வெளியே தலை காட்ட முடியாது, அவ்வளோதான் அப்படின்ட்டு தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒட்டுமொத்தமாக யுனைடெட் நேஷன் சொல்றது கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு கண்ட்ரிஸ் இருக்கு இந்த உலகம் ஃபுல்லாக. அந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரி நம்ம. அந்த கண்ட்ரியில் இருக்கின்ற பல மாநிலங்கள் tamilnadu ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் இருக்கின்ற பல மாவட்டங்கள்ல நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற நிறைய பேரூராட்சிகள் கீரமங்கலம் ஒரு பேரூராட்சி. பேரூராட்சியில் இருக்கின்ற பல பள்ளிக்கூடத்தில் இது ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற நீங்கள் பல தெருவுக்கள் இருக்கின்றதுல ஒரு தெருவில் இருக்கக்கூடியவர்கள். அந்த ஒரு தெருவில் இருக்கின்ற பல வீடுகளில் ஒரே ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். அதனால் உங்களை தான் ஒட்டுமொத்த உலகமும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குன்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. சாதிக்க வேண்டியது அதிகம் இருக்கின்றது. முதல்ல நமக்கு ரோல் மாடல் நாகம்மையார்னா யாரு தெரிஞ்சுக்கோங்க. குடியரசு இதழுடைய பொறுப்பாசிரியராக இந்த கண்ணம்மா அப்படிங்கிற அந்த பெண் யாரு? மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையார் இந்த சமுதாயத்தில் பல்வேறு இடர்பாடுகளால் தாண்டி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியாக இன்னைக்கு சாதிச்சு காட்டாங்க, அவங்க யாரு? மணி அம்மையார் யாரு? இந்திய எதிர்ப்பு வரும்போது அன்னைக்கு குரல் கொடுத்த தர்மாம்பாள் யாரு? இவங்கெல்லாம் ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க. எப்படி வந்தாங்கன்னு பாருங்க. இன்றைக்கு பெரிய இடத்துக்கெல்லாம் வந்தால் சொபஸ்டிகேட்டடாக வாழ ஆரம்பிச்சு. ஒவ்வொரு வீட்டிலும் இன்னைக்கு டிவி வந்துருச்சு, ஒவ்வொருத்தர்கிட்டையும் செல்போன் வந்துருச்சு, கம்ப்யூட்டர் எல்லாம் இன்னைக்கு உலகமே நம்ம கையில் வந்துருச்சு. ஆனால் நாம் மறக்கக்கூடாதது இந்த மண்ணுடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய இனம், நம்முடைய மொழி. இதை எதுவும் மறந்து விடாதீங்க. எதற்காக தமிழ்நாட்டோட முத முதலமைச்சர் நம்முடைய தாய்மொழியை ஏன் உயர்த்தி பிடிக்கிறார்? வெறும் மொழி என்பதற்காக மட்டுமா? அந்த மொழி சார்ந்து இந்த மண் நமக்கு சொல்லித் தருகிற பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, அது சார்ந்து நாம் எப்படி நாகரிகமாக இருக்க வேண்டும் என்பதை பறைசாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மொழி தான். ஆக வருகை தந்திருக்கின்ற பெண் பிள்ளைகள் இன்றைக்கு ஏதோ ஒரு மா ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கத்தில் ஒரு ஏசி ஹாலில் கூட நடத்திட்டு போயிருந்திருக்கலாம். அடுத்த நாள் பத்திரிகை செய்தி வரதான் போகுது. இந்த திட்டத்தை நாங்கள் இந்த நடைமுறைப்படுத்துறோம், ஒவ்வொரு பகுதியிலும் இதை கொண்டு போக தான் போகிறார்கள். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு கீரமங்கலம் தான் வேண்டும் என்று உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கோம் என்று சொன்னால், என்னப்பா இந்த அமைச்சர் வந்து கீரமங்கலத்தை போய் நடத்தியிருக்காரு, அப்படி என்னப்பா அது திட்டம், அது அகல் விளக்குனா என்னப்பா, முதலமைச்சர் என்னப்பா சொல்ல வர்றாரு, பொம்பளை பிள்ளைங்களை எப்படிப்பா பாதுகாக்கணும்னு அவர் நினைக்கிறாரு என்று இது பேசுகின்ற பொருளாக வர வேண்டும்.
அப்படி வரும்போது தான் இது போன்ற பேரூராட்சியாக தான் குக்கிராமங்கள் வந்து அங்கே இருக்கின்ற பிள்ளைகள்லாம் அவங்களோட பெற்றவங்க எல்லாருமே சரி எல்லாரும் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வராங்க. முதல்ல நான் பெற்றவங்களை வைக்க வேண்டிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், பிள்ளைங்க நம்ம வீடை தேடி உங்களை தேடி ஒரு நண்பர்களாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்தால் தயவுசெய்து கடிஞ்சு கொள்ளாதீங்க. அப்படியே அந்த பிள்ளைங்க மனித இனம் தான், சில தவறு கூட நடந்திருக்கலாம். இப்படி நடந்துருச்சுமா, இப்படி நடந்துச்சுப்பா அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்க தயவு செஞ்சு கடின சொற்களால் அவங்க அந்த பிள்ளைங்களை நீங்கள் வஞ்சித்துறாதீங்க. அப்படியாம்மா வாமான்னு சொல்லி ஒரு வயசுக்கு மேலே ஒன்பதாம் வயசை கடந்து அந்த பிள்ளைங்க நம்முடைய நண்பர்களாக மாற வேண்டும். உட்காந்து பேசுங்க, வீட்டில் அப்சர்வ் பண்ணுங்க குழந்தைங்க கிட்ட. ஏதோ பள்ளிக்கூடத்தில் நான் பிள்ளைய நான் சேர்த்துட்டேன், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பரீட்சைக்கான ரிசல்ட் வரும், அப்போ மட்டும் அவங்களை கூப்பிட்டு கேட்கலாம், டீச்சர் அப்போ மட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டு இல்லாமல் ஒவ்வொரு பெற்றவங்களும் பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துருச்சுன்னா அன்னைக்கு அந்த பிள்ளைங்கிட்ட கேள்வி கேட்கறதை நிறுத்தி கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க. அந்த குழந்தை எப்படி எப்போதும் போல சிரிச்ச முகத்தோடு இருக்கா, விளையாட்டோடு இருக்கின்றதா, இல்லை கொஞ்சம் அமைதியாக இருக்கின்றதா, யார்ட்டையும் பேசாமல் இருக்கிறதா? ஏன்னா நம்ம பிள்ளை தான் நமக்கான சொத்து. ஆக அந்த பிள்ளைங்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்குதா, மன ரீதியாக பாதிக்கப்பட்டா அப்படிங்கிறத பெற்றவங்க நீங்கள் தெரிஞ்சுக்காம வேறு யார் தெரிஞ்சுக்க போறா? அதே போன்றுதான் நம்முடைய இரண்டாம் பெற்றோர்களாக இருக்க நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். வகுப்புல பாடம் நடத்தும் போது சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிசர்வ் டைப்பாக யார்ட்டையும் பேசாமல் இருப்பாங்க. ஏதோ அமைதியான பொண்ணு அப்படின்னு தயவு செஞ்சு இருந்துடாதீங்க. எல்லாரும் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே சந்தேகம் இருந்தால் அந்த குழந்தைய மட்டும் தனியாக ரூமுக்கு வாமான்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட பேசுங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, நீ அமைதியாக இருக்கே, ஏதாச்சும் வீட்டில் பிரச்சனையா, இல்லை உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, எதாக இருந்தாலும் என்னிடம் சொல், நான் யாரிடம் சொல்ல மாட்டேங்க. அந்த கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியது இரண்டாம் பெற்றோர்களாக நான் கருதக்கூடிய நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள். ஆக இதெல்லாம் கடந்து prevention is better than cure என்று சொல்வது போல பெண்கள் உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. டெக்னாலஜியை நம்ம எப்படி பட நாம் பயன்படுத்த வேண்டும், எந்த எல்லைக்கு வரைக்கும் நம்ம போகணும், எதை தாண்டி எல்லை மீறக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் தெரிந்து கொள்கிறதுக்கான ஒரு புத்தகமாகத்தான் இந்த அகல் விளக்கு என்கிற இந்த புத்தகத்தை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை இன்னைக்கு வழங்கியிருக்கின்றது. ஆக வருகை தந்திருக்கிற நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களும் இதை நாட்டு மக்களும் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்களும் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை, இந்த நல்ல ஒரு ஏற்பாடை நம்முடைய இந்த மண்ணின் அமைச்சர்களாக இருந்த இரண்டு அமைச்சர்களும் ஏற்பாடு செய்ததற்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.